இந்த ஸ்லோ பாய்சன் கொடுப்பாங்க, ஏதாவது ஃபுட்டில் வச்சு கொடுத்துருவாங்கன்றதெல்லாம் நான் நம்பலை.
ஓகே.
இவ்வளோ ஒரு கொடூர மனது படைத்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்ற நினப்பில் தான் நான் ஜென்ரலாக இருந்தேன்.
ம் ம் ம்
ஆனால் நமது நலம் விரும்பிகள் இல்லை, நான் சொல்கிறது நீ எடு, டெஸ்ட் எடு.
ம்
நார்மலாக பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுனா என்ன எடுப்பேன்னா, சுகர் HbA1c எடுப்பேன், கொலஸ்ட்ரால் எப்படி இருக்குன்றதை எடுப்பேன்.
சுகர். ஆமாம்.
இதுதான் நார்மல் டெஸ்ட்டு. ஆனால் இந்த வாட்டி என்னை வந்து ஹேமட்டாலஜி எடு, பிளட்டு கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணு, பிளட்டில் இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாங்க.
ம் ம் ம்
இவனை எத்தனை வாட்டி பிடிச்சி ஜெயிலில் போட்டாலும் திருப்பி திருப்பி வெளியில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறான். இப்போது போட்டாலும் குண்டாஸ் போடுறதுல டிஃபிகல்ட்டி இருக்குது. ஏன்னா 2 முறை உச்சநீதிமன்றம் போயிருக்கோம், அதனால் மூன்றாவது முறை குயிக்காக குவாஷ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது.
ஏற்கனவே ரெண்டு குண்டாஸ் இருக்கு. ம்
ஸோ இந்த முறை இவன் சிறையிலிருந்து வெளியே வரவே கூடாது. அண்ட் சிறையிலேயே உடல் நலிவடைந்து தானாக செத்துடணும் அப்படின்ற திட்டத்தோடு தான் எல்லாமே அரங்கேற்றப்பட்டது என்று எனக்கு தெரிய வந்திருக்கிறது. ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயமாக முதல்வரின் சம்மதத்தோடு தான் இது நடந்திருக்கு. முதல்வருக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் நேரத்தில் சவுக்கு மீடியாவும் நடக்கக்கூடாது, சங்கரும் வெளியில் இருக்கக்கூடாது, அதுதான் நம்ம தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு வழின்னு சொல்லும்போது அவர் சம்மதித்து, இதற்கு அவர் சம்மதம் கொடுத்து அவர் உத்தரவு பிறப்பித்த பிறகுதான் கதவு உடைக்கப்பட்டு நான் கைது செய்யப்பட்டிருக்கேன். எனக்கு தெரிந்த திமுக தொடர்புடன் 2 சிட்டிங் மினிஸ்டர்ஸ் கிட்ட நான் பேசுகிறேன்.
ம்
சங்கர் உங்கள் வீட்டு கதவை இடிச்சுக்கிட்டு இருந்தப்ப நானே போய் பேசுகிறேன் சிஎம் கிட்ட.
ம்
ஆனால் வேண்டானே, கெட்ட பேர், எதுக்குன்னு சொல்லும்போது நீங்கள் இதில் தலையிடாதீங்கன்னு என்கிட்ட முதல்வர் சொன்னார். நான் அன்றைக்கி பேசின திமுக மந்திரியே என்ன சார் இப்படி மாறிட்டார் சிஎம், அவர் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார் என்று கேட்கும்போது சங்கர் விஷயத்தை புரிஞ்சுக்க, அவர் மகன் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், அவர் காலத்துக்குள் அவர் மகன் முதல்வர் ஆவதை பார்க்க வேண்டும். மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அவருக்கு அவரோட மகனோட திறமை என்ன என்பது தெரியும். அவராக மகனின் கையை பிடித்து முதல்வர் நாற்காலியில் அமர வைக்காவிட்டால் ஒரு நாளும் உதயநிதி முதல்வர் நாற்காலியில் அமர மாட்டார் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்போது அதுக்கு ஆபத்தா இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் எராடிகேட் பண்றதை தானே ஒரு சீஃப் மினிஸ்டர் செய்வார், ஒரு அரசியல்வாதி செய்வார். இவர் மட்டும் என்ன விதிவிலக்கா அப்படின்னு கேட்டார். ஸோ தன்னோட மகனை கிட்ட வந்து கட்சியை ஒப்படைக்கணும், மகனுக்கிட்ட ஆட்சியை ஒப்படைக்கணும்னு நினைக்கும் போது உன்ன மாதிரி 100 பேர் அவர் கொலை பண்றதுக்கு தயங்க மாட்டாங்க. அதுதான் அரசியல், அதை நீங்க புரிஞ்சுக்குங்க.
ரெண்டு பேரும் இதே மாதிரியான கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க தோழர் உங்களுக்கு முன்பு. ஒன்று வந்து வாழ்வுரிமை, தமிழக வாழ்வுரிமை கட்சி திரு எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள், அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு எனக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை ரொம்ப நாள் இருந்தார், இன்ஃபெக்ஷன் தான் இருந்தது. அதே மாதிரி திருமுருகன் காந்தி மே 17.
காந்தி மே 17.
இவங்க ரெண்டு பேருமே அவர் திருமுருகன் காந்தி என்கிட்ட ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணார், தோழர் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக பிளட் டெஸ்ட் எடுங்க, நான் இன்னும் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன். Elevated WBC count, which means there is a suggested acute infection.
ம் ஆ
அதற்கப்புறம் வந்து SGPT அந்த டெஸ்ட்ல வந்து இன்க்ளூடிங் பாசிபிள் லிவர் ஸ்ட்ரெஸ், கல்லீரல் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்றது.
ம் ம்
அதே மாதிரி லுகோசைட்டிஸ் அண்ட் பாக்டீரியா வாஸ் இந்த யூரினரி ட்ராக், அந்த ரெண்டு பாக்டீரியா அப்படியும் வந்து யூரின்ல இருக்குது அப்படின்னு சொல்லுது.
ம் ம்
இதெல்லாம் வந்து
நான் நல்லா தான் நடமாடிக்கிட்டு இருந்தேன். திடீரென்று எனக்கு எப்படி இந்த இன்ஃபெக்ஷன் வரும்?
இனிமே கஸ்டடி போகும்போது சார் நீங்க ஒரு வாய் நான் ஒரு வாய் நான் ஒரு வாய்.
அதை பண்ணி தான் ஆகணும். இனிமேல் அதை பண்ணி தான் ஆகணும். நீங்கள் என் கண்ணு முன்னாடி சாப்பிடுங்கன்னு சொல்லணும்.
ஆமா ஆமா.
என் கண்ணு முன்னாடி சாப்பிடுங்கன்னு சொல்லணும். இந்த கவரை வச்சுட்டு போகிற வேலையெல்லாம் வேணாம் சார், நீங்கள் சாப்பிடுங்க. இங்கே அப்போ தெரிஞ்சிடும்ல. இந்த வழக்கு பற்றிலாம் நீங்கள் வெளியில் போய் பேட்டியெல்லாம் கொடுக்குறீங்க, அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த உயர்நீதிமன்ற உத்தரவுலாம் நான் முழுசாக படித்தேன். அதை பற்றி பேசக்கூடாதுன்ட்டு எங்கேயுமே உயர்நீதிமன்றம் ஒரு வரி கூட சொல்லலை சார் அப்படின்னு. இல்லை, நீங்கள் பேட்டி கொடுத்தீங்கன்னா வழக்கை திசை திருப்புவதாக ஆகும் அப்படின்னாரு. சார், இது என்னுடைய பேச்சு சுதந்திரம். இன்னைக்கு நடந்த விசாரணையை பற்றியும் கூட நான் வெளியில் போய் பேச போகிறேன்.
வணக்கம் தோழர்.
தோழர் வணக்கம்.
சொல்லுங்க தோழர், நீங்க வந்து உங்களுடைய ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு பார்த்தேன். அதாவது நீங்க ஜெயிலிருந்து வந்த அடுத்த நாளே வந்து போலீஸ் என்கொயரி கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு, எந்த அடிப்படையில் இப்போ உங்களுக்கு பெயில் கிடைச்சிருச்சு, பட் இருந்தாலும் how are you being disturbed?
அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு போலீஸ் கஸ்டடியிலையும் சிறையிலையும் இவர்கள் என்ன திட்டமிட்டிருந்தார்கள், என்ன நடந்திருக்கிறது அப்படின்றத தெரியப்படுத்துறது முக்கியம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன்.
Okay okay
நான் வந்து இந்த ஸ்லோ பாய்சன் கொடுப்பாங்க, ஏதாவது ஃபுட்டில் வச்சு கொடுத்துருவாங்கன்றதெல்லாம் நான் நம்பலை.
okay.
இவ்வளோ ஒரு கொடூர மனது படைத்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்ற நினப்பில் தான் நான் ஜென்ரலாக இருந்தேன்.
ம் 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 ம்
ஆனால் நமது நலம் விரும்பிகள் இல்லை, நான் சொல்கிறது நீ எடு, டெஸ்ட் எடு.
ம்
நார்மலாக பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுனா என்ன எடுப்பேன்னா, சுகர் HbA1c எடுப்பேன், கொலஸ்ட்ரால் எப்படி இருக்குன்றதை எடுப்பேன்.
sugar ஆமாம். ம்
இதுதான் நார்மல் டெஸ்ட்டு. ஆனால் இந்த வாட்டி என்னை வந்து ஹேமட்டாலஜி எடு, பிளட்டு கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணு, பிளட்டில் இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாங்க.
ம் ம் ம்
இருக்காதுங்க அது மாதிரிலாம் இல்லை, நான் சொல்கிறது கேள்வி எடுத்துகிட்டு இல்லைன்னு சொன்னால் சந்தோஷம், எடுத்துக்க அப்படின்னாங்க.
கரெக்டு.
சரிட்டு அது ரொம்ப காஸ்ட்லி, நிறைய டெஸ்ட் எடுக்கிறது எடுத்தேன். எடுத்து பார்த்தபோது தான் எனக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருக்குது, பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எனக்கு தெரிய வந்துச்சு. நார்மலாக இது வரைக்கும் எனக்கு இது போன்ற இன்ஃபெக்ஷன் வந்ததில்லை.
ம்
அந்த இன்ஃபெக்ஷனோட விளைவுகள் என்ன, எப்படி இது ஏற்படுது என்பதை பார்த்தால் இந்த இன்ஃபெக்ஷனோட ஃபஸ்ட் இண்டிகேஷன் ஃபீவர்.
ஓகே.
நான் எப்போ எனக்கு ஃபீவர் வந்துச்சுன்றது தெரியும். It is recorded.
During the custody.
சைதாப்பேட்டையில் நான் கஸ்டடியில் இருக்கும்போது தான் எனக்கு திடீரென்று ஃபீவர் இருக்கிறது. முதல் நாள் போயிருக்கிறேன், ஒரு நாள் ஃபுல்லாக கஸ்டடி முடியுது. ரெண்டாவது நாள் மதியம் 12 மணிக்கு எனக்கு ஃபீவர் வருது.
அப்போ என்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு செக் பண்ணும்போது தான் இந்த இசிஜியில் வேரியேஷன் இதெல்லாம் வருது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பிலாம் வந்து தொட்டு பார்த்துட்டு ஃபீவர்லாம் இல்லைப்பா அப்படின்னாங்க. சரி எனக்கு தெரியுது எனக்கு ஃபீவர் இருக்குது அப்படின்னோடனே ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே 100க்கு மேலே இருக்குது ஃபீவர் இருக்குன்றதை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்புறம் இந்த பிளட் ரிசல்ட்டில் வந்து இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் இருக்குன்றது வந்த உடனே இதை பற்றி ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரியுது இன்ஃபெக்ஷனோட முதல் இண்டிகேஷன்னு ஃபீவர்.
ஃபீவர்,
உடம்பு எதிர்ப்பு தெரிவிக்குது, ஏதோ சம்திங் not ரைட்டுன்னு, ஃபாரின் பாடி உள்ளே வந்துருச்சுன்னு.
ஃபாரின் பாடி உள்ள வந்திருக்கு.
அதற்கு பிறகு இந்த அளவுக்கு போவார்களா அப்படின்றதுனால எனக்கு ரொம்ப ஒரு வியப்பாக இருந்துச்சு. இது ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்குமா, இது நேச்சுரல் இன்ஃபெக்ஷனான்றது எனக்கு தெரியல. அதற்கு பிறகு விசாரித்த போது தான் சொல்கிறார்கள், இவனை எத்தனை வாட்டி பிடிச்சி ஜெயிலில் போட்டாலும் திருப்பி திருப்பி வெளியில் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறான். இப்போது போட்டாலும் குண்டாஸ் போடுறதுல டிஃபிகல்ட்டி இருக்குது. ஏன்னா 2 முறை உச்சநீதிமன்றம் போயிருக்கோம், அதனால் மூன்றாவது முறை குயிக்காக குவாஷ் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது.
ஏற்கனவே 2 குண்டாஸ் இருக்கு.
ஸோ இந்த முறை இவன் சிறையிலிருந்து வெளியே வரவே கூடாது, அண்ட் சிறையிலேயே உடல் நலிவடைந்து தானாக செத்துடணும் அப்படின்ற திட்டத்தோடு தான் எல்லாமே அரங்கேற்றப்பட்டது என்று எனக்கு தெரிய வந்திருக்கிறது. ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயமாக முதல்வரின் சம்மதத்தோடு தான் இது நடந்திருக்கிறது.
ம்
எனக்கு இவ்வளோ நாள் சரி சிஎம்க்கு தெரியாது தெரியாதுலாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப கான்ஷியஸாக chief minister was informed.
Okay okay. ம்
முதல்வருக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் நேரத்தில் சவுக்கு மீடியாவும் நடக்கக்கூடாது, சங்கரும் வெளியில் இருக்கக்கூடாது, அதுதான் நம்ம தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கு வழின்னு சொல்லும்போது அவர் சம்மதித்து, இதற்கு அவர் சம்மதம் கொடுத்து அவர் உத்தரவு பிறப்பித்த பிறகுதான் கதவு உடைக்கப்பட்டு நான் கைது செய்யப்பட்டிருக்கேன்.
ம் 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 So instruction came from the chief minister.
Chief minister himself, none less than the chief minister.
Okay okay.
எனக்கு அப்போவும் இந்த விஷயத்தை நம்ப முடியல. ஏன்னா ஒருவர் சொல்கிறார் விஷயம் அறிந்து ஒரு மூத்த அதிகாரி சொல்கிறாரு, எனக்கு ஒருவேளை இவருக்கு தப்பாக யாராவது சொல்லியிருப்பாங்களா அப்படின்ட்டு எனக்கு தெரிந்த திமுக தொடர்புடன் 2 சிட்டிங் மினிஸ்டர்ஸ் கிட்ட நான் பேசுகிறேன்.
ம் ம் ம்
சங்கர் உங்கள் வீட்டு கதவை இடிச்சுக்கிட்டு இருந்தப்ப நானே போய் பேசுகிறேன் சிஎம் கிட்ட.
ம்
ஆனால் வேண்டானே கெட்ட பேர், இது எதுக்குன்னு சொல்லும்போது நீங்கள் இதில் தலையிடாதீங்கன்னு என்கிட்ட முதல்வர் சொன்னார் அப்படின்னு சிட்டிங் மினிஸ்டர்ஸ் 2 பேர் சொல்கிறாங்க.
ம்
அண்ட் இந்த பாக்டீரியா கிட்டீரியெல்லாம் வச்சு இன்ஃபெக்ஷன் பண்ணி சிறையிலேயே காலி பண்ணணுன்ட்டு இவர்கள் எடுத்த முயற்சி முதல்வருக்கு தெரியுமான்றது என்னால் உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் இந்த தேர்தல் முடியும் வரை நான் சிறையிலிருந்து வெளியே வரக்கூடாது என்று முதல்வர் உத்தரவிட்டு தான் இந்த வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன.
2 பேர் இதே மாதிரியான கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க தோழர் உங்களுக்கு முன்பு. ஒன்று வந்து வாழ்வுரிமை, தமிழக வாழ்வுரிமை கட்சி திரு எம்எல்ஏ வேல்முருகன் அவர்கள், அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு எனக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை ரொம்ப நாள் இருந்தார், இன்ஃபெக்ஷன் தான் இருந்தது. அதே மாதிரி திருமுருகன் காந்தி மே 17.
காந்தி மே 17.
இவங்க 2 பேருமே அவர் திருமுருகன் காந்தி என்கிட்ட ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணார், தோழர் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக பிளட் டெஸ்ட் எடுங்க, நான் இன்னும் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது. அவருடைய குற்றச்சாட்டும் வந்து சம்திங் எனக்கு உணவுல ஏதோ கலந்துட்டாங்க அப்படின்றத அவரும் சொன்னார். வேல்முருகனும் இதே தான் சொன்னார். ஸோ சிறையில் இது வந்து ஏதோ புது, இது வந்து ரொம்ப குறிப்பிட்ட சிலருக்கு பண்றாங்க அப்படின்றதையும் அவர் பதிவு பண்ணியிருந்தார்.
நான் இயல்பாக சொன்னா என் மனசு நம்ப மறுத்துச்சு.
ம் ம்
இந்த அளவுக்கு போவாங்களா, செத்துட்டும் இவன்ற லெவலுக்கு இவங்க போவாங்களா அப்படின்றது எனக்கு மனது நம்ப மறுத்ததுனால நான் இவ்வளோ நாள் இந்த சார்ஜஸை சீரியஸாக எடுத்துக்கிட்டதே இல்லை.
ம்
அதனால தான் வந்து பிளட் டெஸ்ட் எடுங்கனாலும் சுகரை செக் பண்ணுவேன், கொலஸ்ட்ராலை செக் பண்ணுவேன்.
ஆமாம், இங்கே உங்களோட இதை என்ன சொல்லியிருக்கு உங்களோட பிளட் டெஸ்ட்னா elevated WBC count, which means there is a suggested acute infection.
இதுதான். ம் ஆ
அதற்கப்புறம் வந்து SGPT அந்த டெஸ்ட்டில் வந்து இன்க்ளூடிங் பாசிபிள் லிவர் ஸ்ட்ரெஸ், கல்லீரல் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்கிறது.
ம் ம்
அதே மாதிரி லுகோசைட்டிஸ் அண்ட் பாக்டீரியா வாஸ் இந்த யூரினரி ட்ராக், அந்த ரெண்டு பாக்டீரியா அப்படியும் வந்து யூரின்ல இருக்குது அப்படின்னு சொல்லுது.
ம் ம்
இதெல்லாம் வந்து
இந்த நல்லா தான் நடமாடிக்கிட்டு இருந்தேன். திடீரென்று எனக்கு எப்படி இந்த இன்ஃபெக்ஷன் வரும்? அதுவும் சைதாப்பேட்டை கஸ்டடியில் ஒரு நாள் முழுக்க கஸ்டடியில் இருக்கிறேன். ரெண்டாவது நாள் கஸ்டடியில் தான் எனக்கு திடீரென்று ஃபீவர் வருது.
வாட்டர் ஃபுட்டு
எதில் வேணாலும் பண்ணுங்க, நீ அவங்க கொடுக்குற தண்ணியை தானே சாப்பிட்டாகணும். 3 நாள் கஸ்டடியில் இருக்கிறீங்க, ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து கவரில் கட்டி தான் தர்றாங்க.
குடிச்சாகணும்.
நீங்கள் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி எப்படி சொல்ல முடியும்? அவர் சைதாப்பேட்டை ஆய்வாளர் சேட்டு என்பவர் தான் இந்த சைதாப்பேட்டைக்கு ஆய்வாளராக இருக்கார். அவர் தான், அவரோட பொறுப்பில் தான் நான் இருந்தேன். இந்த அளவுக்கு மோசமாக போவாங்கன்ட்டு எப்படி நீங்கள் இயல்பாக எடுத்த எடுப்பில் எப்படி சந்தேகப்படுவீங்க? ஃபீவர் வந்ததும் நான் என்ன நினச்சேன்னா, தர சில்லுன்னு தர இருந்துச்சு, அதில் ஒரே ஒரு பெட்ஷீட்டை விரித்து படுத்துருக்குறோம். இந்த கிளைமேட்டுனால இந்த தர ஜில்லுனால ஃபீவர் வந்துச்சுன்னு தான் நான் அசியூம் பண்ணிக்கிட்டேன் ஒழிய இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்றது எனக்கு பிளட் டெஸ்ட் ரிசல்ட் வர வரைக்கும் எனக்கு தோணலை.
ம் ம் ம்
ஸோ இது எல்லாம் சேர்ந்து திட்டு சீஃப் மினிஸ்டர்கிட்டேருந்து உத்தரவு வரும்போது இவங்களுக்கு யார் இவங்களை அதுக்கப்புறம் கேட்கறது?
இல்லை, அப்படியே ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து போர்த்தலுன்னா வந்து ஒரு இதை எடுப்பார்.
அது அவர் சொன்னாரா இல்லையான்றது தெரியல. இவர்கள் பிடிச்சி உள்ளே போட 6 மாதத்துக்கு எலெக்ஷன் வரைக்கும் வெளியில் வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிறகு இவர்களுக்கு வேறு உத்தரவு வேண்டுமா?
ம்
இவங்களுக்கு தானே தொல்லையாக இருக்குது. ஒரே தான் முடிச்சு விட்டா நிம்மதி இல்லை. 3 மாதம் உள்ளே வச்சாங்க, அது 5 மாதம் உள்ளே வச்சாங்க, அதுக்கப்புறம் திருப்பி ஒரு மாதம் உள்ளே வச்சாங்க. வெளியில் வந்து திருப்பி பேசிக்கிட்டு தானே இருக்கிறேன். ஒரே தான் முடிச்சு விட்டா நிம்மதி இல்லை. அப்படி இல்லை என்றாலும் ஒரு மோசமான ஒரு வியாதினால மீண்டும் மீண்டும் நான் மருத்துவமனைக்கு சென்று படுத்துக்கொண்டேன் என்றால் நான் எப்படி இந்த வேலையை பண்ணுவேன், எப்படி பேசுவீங்க? அண்டு இந்த நான் இன்னைக்கு பேசின திமுக மந்திரியே என்ன சார் இப்படி மாறிட்டார் சிஎம், அவர் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார் என்று கேட்கும்போது சங்கர் விஷயத்தை புரிஞ்சுக்க, அவர் மகன் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், அவர் காலத்துக்குள் அவர் மகன் முதல்வர் ஆவதை பார்க்க வேண்டும். மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அவருக்கு அவரோட மகனோட திறமை என்ன என்பது தெரியும். அவராக மகனின் கையை பிடித்து முதல்வர் நாற்காலியில் அமர வைக்காவிட்டால் ஒரு நாளும் உதயநிதி முதல்வர் நாற்காலியில் அமர மாட்டார் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். அப்படி இருக்கும்போது அதுக்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் எராடிகேட் பண்ணுறதை தானே ஒரு சீஃப் மினிஸ்டர் செய்வார், ஒரு அரசியல்வாதி செய்வார். இவர் மட்டும் என்ன விதிவிலக்கா அப்படின்னு கேட்டார். இப்போ போயிட்டு ஒரு நாளைக்கு 4 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் உன்னோட வீடியோவை பார்க்குறான். 10 15 நாளாக 10 நாளாக வீடியோ இல்லை, 15 நாளாக வீடியோ இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாருமே எவ்வளோ நிம்மதியாக இருக்காங்கன்னு யோசிச்சுப்பாரு. நீ பேச பேச திமுகவுக்கு எவ்வளோ டேமேஜ் ஆகுதுன்றதை நாங்கள் எல்லாருமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அவரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ஸோ இப்போ 15 நாளாக இருக்கும்போது இதனால என்ன ஆகிட போகுதுன்னு நீ நினைக்கிற?
ஸோ தன்னோட மகனை கிட்ட வந்து கட்சியை ஒப்படைக்கணும், மகனுக்கிட்ட ஆட்சியை ஒப்படைக்கணும்னு நினைக்கும் போது உன்ன மாதிரி 100 பேர் அவர் கொலை பண்ணுறதுக்கு தயங்க மாட்டாங்க. அதுதான் அரசியல், அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. முதல்வர் ஒன்றும் இதுக்கு விதிவிலக்கெல்லாம் கிடையாது. ஸோ முதல்வர் வந்து தூக்கி சரி ஒரு 6 மாசமா உள்ள வைங்க, வரிசையாக வர நீங்கள் கேஸை போடுங்கன்னு முதல்வர் உத்தரவிட்டிருக்கலாம். அதற்கு பிறகு மற்றவர்கள் அதிகாரிகள் கண்ட்ரோலில் தானே நான் இருக்கிறேன், அதனால அவர்கள் இந்த வேலையை செய்திருக்கலாம். அதற்கு பிறகு சிறையில் நடந்ததையும் நம்ம சேர்த்து தானே இணைத்து பார்க்க வேண்டும்.
ம்.
சிறையில் போய் எல்லா கைதி மாதிரியும் நீங்கள் ஜாலியாக இருங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா நம்ம ஃப்ரீயாக இது பண்ணிட்டு இருக்கலாம். என்ன யாரு கூடயுமே பேசக்கூடாதுன்னு நீங்கள் நெருக்கடி கொடுப்பதற்கான தேவை எங்கிருந்து வந்தது?
சிறையில் சாப்பாடெல்லாம்
சிறையில் சாப்பாடு எல்லாருக்கும் வர சாப்பாடு தான் வந்துச்சு.
இப்போ உங்களுக்கு அந்த பழம் பிஸ்கட்டு அது மாதிரிலாம் அனுமதிக்கல.
எதுவுமே எனக்கு அனுமதிக்கப்படவில்லை, அனுமதிக்கப்படவில்லை.
ஃப்ரூட்ஸ் கூட, பிரெட்டும் எதுவுமே
இல்லை இல்லை, பக்கத்து செல்லில் இந்த பக்கம் செல்லில் ஒரு 2 வாழைப்பழம் கொடுத்தாங்க எனக்கு.
அதான் சொன்னீங்க.
அன்னைக்கு எனக்கு இந்த ஃபுட்டு செட் ஆகலை, அசிடிட்டியாக இருந்து எனக்கு செட் ஆகலை.
ம்.
பக்கத்தில் ஒரு 2 வாழைப்பழம் கொடுங்கன்னு கேட்டு வாழைப்பழம் வாங்கினதுக்கு மறுநாள் அந்த செல்லில் இருக்கவனை தூக்கி வேற இப்போ கிட்டத்தட்ட தள்ளி பெரிய ரொம்ப தூரம் தள்ளி ஒரு பிளாக்ல போட்டுட்டாங்க. இந்த பக்கம் இருந்தவன் ஏதோ அன்னைக்கு ஆப்பிள் ஒன்று கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இவனை தூக்கி ஏதோ ஒரு கிட்டத்தட்ட 3 வருஷமா அந்த செல்லில் இருக்கிறவனை தூக்கி மாற்றிட்டாங்க. ஒரு ஃப்ரூட்ஸோ மற்றதோ நான் சாப்பிடக்கூடாதுன்றதுல சிறை நிர்வாகம் இவ்வளோ கவனம்
இல்லை, உங்களை நம்ம பார்க்க வர விசிட்டர்ஸ் கொடுக்கலாம்ல தோழர்?
கொடுக்கலாம். எனக்கு 2 நாளைக்குள்ள விசிட்டர்ஸ் யாரும் வரலையே, வந்து போய் 2வது நாள் நான் போலீஸ் கஸ்டடிக்கு வந்துடுறேன்.
கஸ்டடி வந்தாச்சு, கரெக்டு.
4 நாள் கஸ்டடியில் இருந்துட்டு 5வது நாள் நான் போகிறேன். 5வது நாள் தான் இதெல்லாம் நடக்குது. 5வது நாள் இந்த ஒருத்தர் வாழைப்பழம் கொடுக்குறாரு, ஒருத்தர் ஆப்பிள் கொடுக்குறாரு, 2 பேரையும் போட்டுட்டாங்க. நாங்கள் கொடுக்குற அந்த ஃபுட்டை மட்டும்தான் நீ சாப்பிடணும். ஜெயில் டாக்டர்கிட்ட சார் நான் டயபெட்டிக், எனக்கு டயபெட்டிக் ஃபுட்டுக்கு நான் எலிஜிபிள், டயபெட்டிக் ஃபுட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ணுங்கன்னா ஏடிஜிபி உத்தரவு போடணுன்றாங்க.
ஆமாம்.
ஒரு டயபெட்டிஸ் இருக்கிற கைதி 15 வருஷமாக கிரானிக் டயபெட்டிக் இருக்கிறவனுக்கு டயபெட்டிக் ஃபுட் இந்த சப்பாத்தி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன டிஃபிகல்ட்டி?
ம். என்ன
இதுக்கு எதுக்கு ஏடிஜிபி உத்தரவு போடணும்? இதே போல பிடிக்காதவர்கள்லாம் சிறையிலே வச்சு காலி பண்றதுக்கான வேலைகளைத்தான் இவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அரசு நிர்வாகம் செய்கிறதோன்ற சந்தேகம் இருக்கு. நான் என்கிட்ட பேசினார்ன்றதுக்காக வராகிய ஜெயிலே மாத்திட்டாங்கன்ட்டு நான் சொன்னேன்.
அது சொன்னீங்க.
ஜெயிலு மாற்றி 4 நாட்கள் ஆகிறது. இதுவரை வராகிக்கு டயபெட்டிஸ் மாத்திரை கொடுக்கப்படவில்லை.
ஐயோ,
சுகர் எப்படி ஏறுன்றது உங்களுக்கு தெரியும். உங்கள் வீட்டிலேருந்து கொடுத்து விட்றாங்க. ரெகுலராக இவர் சாப்பிட வேண்டிய மாத்திரை தாங்க. நார்மலாக மாத்திரை வெளியிலேருந்து கொடுத்தாங்கன்னா சிறை மருத்துவர்கிட்ட காமிச்சு இது சுகர் மாத்திரை தானே கொடுத்துருவாங்க. 4 நாட்களாக வராகிக்கு சுகர் மாத்திரை கொடுக்கல.
மாத்திரை இல்லை.
அவருக்கு அந்த சிறை மருத்துவரும் அவரை போய் பார்க்கல, சிகிச்சை அளிக்கப்படவில்லை, சுகர் மாத்திரை கொடுக்கல. அவரையும் தனிமை சிறையில் புழல் 1ல் வச்சிருக்காங்க, அவரையும் தனிமை சிறையில் வைத்திருக்கிறார்கள். எனக்கு இந்த அளவுக்கு ஒரு கொடூர மனதோடு முதல்வர் நடந்து கொள்வார் என்பது எனக்கு உள்ளபடியே வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. ஸோ முழுக்க முழுக்க தேர்தலை மனதில் வைத்து தேர்தல் நேரத்தில் நீ ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இந்த அரசுக்கு இருக்கிறாய் என்பதை உணர்ந்து முதல்வர் உத்தரவிட்டு தான் இது பண்ணாங்க. ஃபுட்டில் பாய்சன் கீசன்லாம் வைக்கிறது முதல்வருக்கு தெரிஞ்சு நடக்குதான்றது என்னால் சொல்ல முடியாது. அரெஸ்ட்டு, சப்சிக்வெண்ட் கேசஸ் 6 மாதத்துக்கு நீங்கள் வெளியில் வரக்கூடாதுன்றதுக்கு உத்தரவிட்டது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்பதை ஒரு 2 திமுக முக்கிய பிரமுகர்கள் 2 பேர், ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி, அத்தனை பேரும் உறுதி செய்தார்கள்.
ஓகே, கம்மிங் பேக் டு உங்களுடைய எவ்ரிடே ஆப்ரேஷன்ஸ் இப்போ எப்படி நடத்த முடிகிறதா?
அந்த நீங்கள் தொடக்கத்தில் இது கேட்டீங்க, உங்களுக்கு அடுத்து ஒரு சம்மன் கொடுத்துருக்காங்க சங்கர்னு கேட்டீங்க. சிறையிலேருந்து அன்றைக்கி தான் நான் வெளியில் வர்றேன். 20 போலீஸ் வந்து ஒரு சம்மனை கொடுத்துட்டு போகிறாங்க. அதாவது திங்கட்கிழமை காலை நீங்கள் ஆஜராக வேண்டும் என்று ஒரு சம்மனை கொடுத்துட்டு போகிறாங்க. சம்மன் கொடுத்தா விசாரணைக்கு ஒத்துழைக்கணுன்றதெல்லாம் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. அதுக்கு எதுக்கு 20 போலீஸ்ன்னு?
20 போலீஸ்.
அது எதுக்குன்னா பயமுறுத்த. நான் ஒரு அடுக்குமாடியில் குடியிருக்கிறேன். அப்போ திருப்பி திருப்பி போலீஸ் வரும்போது உங்களை அங்கே இருக்கிறவங்க உங்களை எப்படி பார்ப்பாங்க? மன ரீதியாக உங்களை உடைக்கிறதுக்கு சம்மன் கொடுத்து எப்போ வாப்பான்னா வரப்போகிறேன் நான், இல்லைங்களா?
கரெக்ட்.
ஸோ நான் வீட்டில் இல்லை. இப்போ என் தாயார்கிட்ட அந்த சம்மனை கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அது எந்த வழக்கு என்றால், அந்த ஒரு இந்த நீலப்பட தயாரிப்பாளர் ஒருத்தனை அடிச்சேன்னு சொல்லிட்டு ஒரு புகார் ஒன்று இருக்குதுல்ல, அந்த புகார்
தோழர், அந்த புகார்ல ஆல்ரெடி நீங்க வந்து ரிட்டன் சப்மிஷன் பண்ணிருக்கீங்களா உங்களுடைய?
ஏற்கனவே கொடுத்திருக்கிறேன்.
ம்
இதில் விசாரிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது என்று தெரியும். ஆஃபீஸில் இருக்கிற சிசிடிவியை கலெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ அவர் வந்து ஒரு அந்த புகார்தாரர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு.
ம்
என்ன சொல்கிறாருன்னா, நான் ஆஃபீஸ்க்கு போனேன், சங்கர் வந்து என்கிட்ட ஃபோனில் பேசினார், என்னை வந்து நேராக வந்து பணம் கொடுன்னு சொல்லிட்டு கேட்டு மிரட்டினார், பெரிய அவதார் எடுத்திருக்கிறாரு, நான் இப்போ பேசுனதுனால இதாகிட்ட போதான், பாடமே இன்னும் முடியல.
ம் ம்
வர சொன்னார், போனேன். என் கையில் 1 லட்ச ரூபா வச்சுருந்தேன். 10 லட்ச ரூபா கொடுன்னு கேட்டுட்டு கையில் இருந்த 1 லட்ச ரூபாயை அடித்து பிடுங்கினாரு.
அடிச்சு பிடிக்கிட்டாரு.
ஆஃபீஸில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அடித்தாங்க அப்படின்றது தான். இதில் அக்யூஸ்டுக்கிட்ட உண்மையிலே இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டா கூட, ஆமாம் சார் அடிச்சேன் சார், அவனை உயிர் போகிற மாதிரி அடிச்சேன் சார் நான் சொல்ல போகிறேன்.
கரெக்டு.
ஒரு அக்யூஸ்டுக்கிட்ட இருந்து நீங்கள் என்ன விசாரித்து தெரிஞ்சுக்க போகிறீங்க இல்லையா? அப்போது என்ன விசாரிக்கணும் விசாரிக்கணும்னு மீண்டும் மீண்டும் அழைத்து இது போல வந்து நீங்கள் இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறதுக்கான நோக்கமே வேலை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான். ஸோ இன்றைக்கி வர வச்சாங்க. வர வச்சு ஆதம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் காலையில் 10க்கு சம்மன் கொடுத்துருந்தாங்க. போனேன். எனக்கு 12 மணிக்கு இன்றைக்கி கார்டியாலஜிஸ்ட் அப்பாயின்மெண்ட்டு.
ஓகே.
போய் விசாரணை ஆரம்பித்த கொஞ்ச நேரத்தில் ஒரு 10:30 11 மணிக்கெலாம் நான் சொல்லிட்டேன், சார் எனக்கு 12 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டுன்னு சொல்கிறேன். இவங்க பாட்டு கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
இன்றைக்கி இந்த வழக்கு சம்மந்தமான விஷயங்களை தாண்டி வேறு கேள்விகளை வாய்மொழியாக கேட்கவில்லை.
ம்
வாய்மொழியாக எல்லாம் இது சம்மந்தமாக இந்த மாதிரி ஒருத்தர் வந்தாரானா அவர் வரவே இல்லைங்க, நீங்கள் அவர்கிட்ட பேசியிருக்கீங்களா? நான் பேசியதே கிடையாது. நீங்கள் வந்தப்போ நீங்கள் அடிச்சிங்களா? இல்லைங்க, நான் அது போல் அடிக்கவே கிடையாது. வரவே இல்லைங்க, அந்த ஆள் வந்தால் தானே தெரியும் அப்படின்ன உடனே சரி நீங்கள் உங்கள் ஃபோனை ஒப்படைங்கன்னாங்க. சார் அவரும் வரலன்ட்டேன். அதுக்கும் என் ஃபோனை ஒப்படைக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்?
மறுபடியும் ஃபோன் தான்.
இன்னைக்கு ஃபோன் தான் கேட்டாங்க. இல்லைங்க உங்கள் ஃபோனு கிடைச்சாதான் அவர் சொல்கிறது உண்மையா இல்லையான்றதை பார்க்க முடியும். சரி ஃபோனை வச்சு அவர் சொல்கிற சம்பவம் உண்மையா இல்லையான்னு எப்படி சார் கண்டுபிடிப்பீங்கன்னு கேட்டேன். டவர் லொக்கேஷன் இதெல்லாம் பார்க்கணும்ல அப்படின்னா, டவர் லொக்கேஷன் பார்க்கறதுக்கு ஃபோன் எதுக்கு? என் நம்பருக்கு சிடிஆர் போட்டிங்கன்னா டவர் லொக்கேஷன் அன்றைக்கி எங்கே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சிட போகுது அப்படின்னு.
ஃபோன் நம்பர் தான் போதும்.
இல்லை அவர் சொல்கிற டேட்டில் டவர் லொக்கேஷன் அவருக்கு உங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் காட்டுது அப்படின்னாரு. எங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்க டீ கடையில் ஒரு மணி நேரம் நின்னார்னா டவர் லொக்கேஷன் இங்கே தான் சார் காட்டும். அங்கே வந்து நின்றுட்டு நான் என்ன போய் அடிச்சாருன்ட்டு கூட சொல்லலாம் இல்லையா அப்படின்னா, இல்லை அவர் ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டாரு, அது இல்லைன்னு நிரூபிக்க வேண்டியது உங்களோட கடமை அப்படின்னாங்க. சிசிடிவி இருக்குது, 90 days அதோட டேட்டா அதில் இருக்கும். சம்பவம் நடந்ததாக சொல்கிறது 1/7, நீங்கள் 10/7 15/7 எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, அப்போவே ஏன் விசாரிக்கல?
அன்றைக்கி விசாரிச்சுட்டு ஆஃபீஸில் இருக்க சிசிடிவி கூடுனா சம்பவம் நடந்திருக்கா இல்லையான்றது பார்த்தா தெரிஞ்சிட போகுது.
கரெக்டு.
சாவகாசமாக 6 மாதம் கழித்து இப்போ வந்து நீ ஆதாரத்தை கொடு, அவனை நீ அடிச்சு 1 லட்ச ரூபா பிடுங்கியிருக்கிற குடுன்னு கேட்டால் என்ன அர்த்தம் அப்படின்னாங்க.
6 மாதத்துக்கு அப்புறம்.
அதற்கு பிறகு எழுத்துப்பூர்வமாக ஒரு 90 கேள்விகள் கேட்டார்கள்.
ஓகே.
அந்த கேள்வியிலெல்லாம் என்னன்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சம்மந்தமாக இருந்தது போக மீதி எல்லாம் உங்கள் ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு எப்படி சம்பளம் கொடுக்குறீங்க, அக்கௌண்ட்டை யார் ஆப்ரேட் பண்ணுறது, இந்த மாதம் டிசம்பர் மாதம் சம்பளம் போடப்பட்டு விட்டதா, போட்டிருந்தால் எப்படி போட்டீர்கள், யார் அந்த சம்பளத்தை உங்கள் ஊழியர்களுக்கு கொடுத்ததுன்னு நான் எல்லாத்துக்கும் நாட் ரெலவெண்ட்டுன்னு எழுதிட்டேன்.
ம் ம்
இதற்கும் வழக்குக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னோடனே ஒரு டிஎஸ்பி மடிப்பாக்கம் ஏசி முத்துராஜான்னு ஒருத்தர் விசாரித்தார். அப்புறம் மடிப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் ரவிக்குமார் எடுத்துகிட்டு, நீங்கள் எப்படி வந்து இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்க, சம்மந்தம் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் எப்படி சார் சொல்கிறீங்கன்னு சொன்னேன் நான். இல்லை, இப்போ நீங்கள் அவர் அடித்து 1 லட்ச ரூபா பிடுங்கியிருக்கிற, உங்களுக்கு வேலையே வந்து இந்த மாதிரி நிறைய பேரை மிரட்டி பணம் வாங்கி அதை வச்சு எம்ப்ளாயீஸ்க்கு சம்பளம் கொடுக்குறதா எங்களுக்கு புகார் வந்துருக்கு, அதுக்காக நான் கேட்கலாம் இல்லையா அப்படின்னு. சரி சார், நீங்கள் சொல்கிறது லாஜிக்கலாக தான் இருக்குது. என் கம்பெனி அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க, என் கம்பெனி அக்கௌண்ட்டு ஸ்டேட்மெண்ட்டு ஆரம்பித்த டேட்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஸ்டேட்மெண்ட்டு வாங்கியிருக்கிறீங்க. நீங்கள் சொல்லுது போல் அவர்கிட்ட அடித்து நான் பணத்தை பிடுங்கியிருந்தேன்னா அந்த பணத்தை நான் பேங்க்கில் டெபாசிட் பண்ணணும், கேஷ் டெபாசிட்டாக தானே பண்ணணும். என் அக்கௌண்ட்டில் 10 ரூபாய் கேஷ் டெபாசிட் ஆயிருக்கான்றதை நீங்கள் பாருங்கள். கூகுள்லேருந்து எனக்கு வருமானம் வருது, அந்த வருமானத்தில் தான் நான் எம்ப்ளாயிஸ்க்கு சம்பளம் கொடுத்துட்ருக்கேன்றது அதை பார்த்தா தெரியும். அதுக்கும் இந்த கேஸுக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ நீங்கள் இந்த வழக்கை பற்றிலாம் நீங்கள் வெளியில் போய் பேட்டியெல்லாம் கொடுக்குறீங்க, அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கிறார். அந்த உயர்நீதிமன்ற உத்தரவெல்லாம் நான் முழுசாக படித்தேன், அதை பற்றி பேசக்கூடாதுன்ட்டு எங்கேயுமே உயர்நீதிமன்றம் ஒரு வரி கூட சொல்லலை சார் அப்படின்னு. இல்லை, நீங்கள் பேட்டி கொடுத்தீங்கன்னா வழக்கை திசை திருப்புவதாக ஆகும் அப்படின்னாரு. சார், இது என்னுடைய பேச்சு சுதந்திரம். இன்னைக்கு நடந்த விசாரணையை பற்றியும் கூட நான் வெளியில் போய் பேச போகிறேன், நீங்கள் என்ன தடுக்க முடியாது. என்ன நடந்துச்சோ நான் அதை தான் சொல்ல போகிறேன். இன்னொன்று, நான் போய் பொய் சொன்னேன்னா நீங்கள் இப்போ என்ன வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் பொய் சொன்னேன்னா வீடியோ ரெக்கார்டிங்கில் சங்கர் சொல்கிறது பொய்ன்றதை எளிதாக கண்டுபிடித்து விடலாம். இந்த வழக்குக்கு சம்மந்தம் இல்லாத கேள்விகளை நீங்கள் கேட்கிறீர்கள் என்பது இந்த வீடியோவிலும் பதிவாக இருக்கிறது. வழக்குக்கு சம்மந்தம் இல்லாமல் ஃபோனை கூட இதை கூடன்னு நீங்கள் கேட்டு மன ரீதியாக என்ன டார்ச்சர் பண்ணுறீங்கன்ற விஷயத்தை தான் நான் போய் வெளியில் சொல்ல போகிறேன். இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியே உங்களுக்கு வந்து இது தவறு என்று தெரிந்தால் நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துக்குங்க, பேசக்கூடாதுலாம் நீங்கள் எனக்கு சொல்கிறது.
இல்லை, ஆக்சுவலாக அந்த நீதிபதி ஓப்பன் கோர்ட்லேயே நான் அப்படிலாம் உத்தரவு போட மாட்டேன்னு சொன்னார் இல்லையா?
அந்த பேச்சு சுதந்திரத்திற்கு அந்த நீதிபதிகள், அந்த நீதிமன்றம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்று இதற்கு முன்பு கொடுத்த தீர்ப்பிலும் இருக்கிறது, இந்த தீர்ப்பிலும் இருக்கிறது.
தீர்ப்பிலே இருக்கு. இருக்கிறது.
இவ்வளவு பேச்சு சுதந்திரம் எவ்வளவு முக்கியன்றதை ஜட்ஜ்மெண்ட் இல்லை ரைட்டிங்கில் சொல்லியும் நம்மளை கூப்பிட்டு இப்படி மிரட்டுறாங்கன்னா, அப்போ நீங்கள் கூப்பிட்டு உன் வீட்டுக்கு வாடகை எப்படி கொடுக்குற, வீட்டில் யார் இருக்கா, யார் யார் வர்றாங்க போகிறாங்கன்னு வழக்குக்கு சம்மந்தம் இல்லாததெல்லாம் கேட்பீங்க. என் ஃபோனை கொடுன்னு கேட்டு நீங்கள் மிரட்டுவீங்க. இதை வெளியில் போய் ஒருத்தன் சொல்லக்கூடாதா?
ஸோ சம்மன் சப்ஸ்டன்ஸ் என்னன்னா, இப்போ நீங்கள் அடுத்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது.
கரெக்டு.
எனக்கு இன்னைக்கு நான் கார்டியாலஜி அப்பாயின்மெண்ட்டு நான் மிஸ் பண்ணிட்டேன். மீண்டும் இப்போது நாளை போக வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மெடிக்கல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம், இந்த எனக்கு இந்த ஸ்டண்ட் வச்சது, இந்த ட்ரீட்மெண்ட் எல்லா டாக்குமெண்ட்டும் ஆஃபீஸில் இருக்குது. நேற்று மாலை போய் ஆஃபீஸ்லேருந்து அதை எடுக்கலான்ட்டு போனால் 2 கார்டு பேசி, கீழேயும் 2 கார்டு மேலேயும் 2 கார்டு, உள்ளே போக அனுமதிக்கல. எதுக்கு போகணுன்னாங்க. சார் மெடிக்கல் ரெக்கார்டு இருக்குது, நாளைக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குன்னு சொல்லும்போது எடுக்க முடியாது, இன்வெஸ்டிகேஷன் முடிகிற வரைக்கும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
அது எப்போ முடியும் இன்வெஸ்டிகேஷனு?
2 வருஷம் முடியும்னா 2 வருஷமும் நான் ஆஃபீஸ் உள்ளேருந்து எதையுமே அக்சஸ் பண்ண முடியாது என்னால். நான் பெரும்பாலான நேரம் அலுவலகத்தில் இருக்கின்றதுனால என்னோட உடை உட்பட பெரும்பாலான விவகாரங்கள் அலுவலகத்தில் இருக்கிறது.
ஆமாம்,
மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் பூரா அலுவலகத்தில் இருக்குது. ஏன்னா அங்கேருந்து தானே போக போகிறோம் அப்படின்றதுனால எல்லாத்தையும் அலுவலகத்தில் வச்சுருக்கீங்க, அதை எடுக்க முடியல.
கரெக்ட். ஆமாம்,
ஸோ இப்போது அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ உங்களுக்கு தெரியும், நான் வந்து மிரட்டி இந்த கைது செய்யப்பட்ட வழக்கு, சோதனை நடந்த வழக்கு எதற்கென்றால், பார் வைத்திருப்பவர் ஒருவரை மிரட்டி பணம் கேட்டு அவர் வந்து நம்ம அலுவலக ஸ்டாஃப் நிதிஷுக்கு பணம் அனுப்பியதாக தான் வழக்கு. என்ன அலுவலகம் அழைத்து சென்று, கஸ்டடியில் இருக்கும்போது அலுவலகம் அழைத்து சென்று ஆஃபீஸ்லேருந்து ஹார்ட் டிஸ்க் எல்லாம் சீஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
இப்போ எதுக்கு ஆஃபீஸ் சீல் வைக்கணும் சொல்லுங்கள்? நானே போய் பார்க்குறேன், ஆஃபீஸில் ஒன்றும் இல்லை, ஹார்ட் டிஸ்க் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வேற அந்த வழக்கு சம்மந்தமாக சீஸ் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை இல்லையா?
ஒன்றுமே இல்லையே. ஆமாம்,
எதுக்கு இப்போ ஆஃபீஸ் சீல் வைக்கணும் சொல்லுங்கள்? ஆஃபீஸ்க்கு சீல் வைக்க வேண்டிய தேவை என்ன?
புரியுது. முடக்கிறது தான்.
முடக்கிறது தான், தெரியுதுங்களா? இதோட நீட்சியாக தான் இந்த பிளட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கண்டாமினேஷன்னு சிஎம் வந்து
இப்போ இதை நீங்கள் வந்து கோர்ட்டில் கேட்கலாம் இல்லையா? என்னுடைய அலுவலகத்தை.
கோர்ட் வெக்கேஷனில் இருக்குது, எப்படியாவது அலுவலகத்தை திறக்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நீதிமன்றம் ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இது எதற்காக நான் இதெல்லாம் விரிவாக சொல்கிறேன்னா, இவங்களோட நோக்கம் இந்த தப்பு பண்ண பிடிக்கணும், இதை ப்ராசிக்யூட் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது.
தோழர், ஒரு சந்தேகம். இப்போ கஸ்டடி எடுக்கும்போது இந்த கேஸுக்கும் கஸ்டடி எடுத்தாங்களா?
இந்த ஆதம்பாக்கம் கேஸு கஸ்டடி எடுக்கல.
கஸ்டடி எடுக்கல.
இவங்களோட பிளான் என்னன்றதை சொல்லிடுறேன் ஃபெலிக்ஸ்.
ஒவ்வொரு கேஸுக்காக கஸ்டடி எடுக்கிறது தான் உங்களோட பிளான்.
எஸ்,
17 கேஸும் 17 கஸ்டடி.
என்ன உங்களுக்கு அதில் ஒரு டெக்னிக்காலிட்டி ஒன்று இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். நம்மளை கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட நிறுத்துறாங்க. மேஜிஸ்ட்ரேட் 15 நாள் ரிமாண்ட் பண்ணுறாங்க. ஒரு 3வது நாளோ 4வது நாளோ நம்ம அந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் பெயில் போடுறோம்ல, போடும்போது மேஜிஸ்ட்ரேட் எடுத்து பெயில் கொடுக்குறேன் கொடுக்க மாட்டேன்ட்டு டிசிஷன் எடுத்துருவாங்க.
ஆ,
கொடுக்க மாட்டேன்னு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னா immediately will go to sessions.
Correct.
செஷன்ஸில் முடிஞ்சோடனே will go to high court.
High court.
அல்டிமேட்டாக அதிகபட்சம் 15 முதல் 20 நாட்களுக்குள் இந்த வழக்கில் நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் வாங்கிட முடியும். இந்த 15 நாளைக்குள்ளே இந்த மேட்ரு உயர்நீதிமன்றத்தை ரீச் ஆகிறத தடுக்கிறதுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் பெயில் போடுறீங்கல்ல, அன்னைக்கு போய் கஸ்டடி பெட்டிஷன் போடுவாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் அப்ஜெக்ட் பண்ணுவீங்க, இல்லை ஆர் கஸ்டடி கிராண்ட் ஆகும். கஸ்டடி ஒரு 4 நாள் ஆகுதா, 4 நாள் கஸ்டடி முடிஞ்ச பிறகு போய் இவர் கஸ்டடியில் ஒத்துழைக்கவே இல்லை, கொடுங்க.
இல்லை, இன்னொரு 2 நாள் கொடுங்க.
ஸோ இங்கே ஒரு 15 நாள் ஆயிடுதா? இதற்கு பிறகு நீங்கள் இந்த வழக்கில் எல்லாம் முடிஞ்சு ஒரு 25 நாள் கழித்து இந்த வழக்கில் ஜாமீன் வரும் போல ஒரு சூழல் ஏற்படும் போது அடுத்த வழக்கில் கைது செய்வாங்க.
ம்
Again the same process, again custody. So இதை இந்த என்னை கஸ்டடி எடுத்தது சைதாப்பேட்டை வழக்காக இருந்தாலும் 4 நாட்களும் என்னை விசாரித்தது மடிப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் ரவிக்குமார். அவரு தானே ஆதம்பாக்கம் கேஸில் ஐஓ.
அவர் தானே ஆதம்பாக்கம் நம்ம அவரை சேட்டே
அப்போ அந்த கேஸில் என்ன பாச்சா, என்னப்பா அந்த அந்த நீலப்பட தயாரிப்பாளர் ஒருத்தர் இருக்கான், அவனை அடிச்சியா, ஆஃபீஸ் வந்து பணத்தை போடுங்கன்னு கேட்டானா முடிஞ்சு போச்சு இல்லையா?
முடிஞ்சு போச்சு.
4 நாளும் சம்பந்தமே இல்லாமல் சைதாப்பேட்டை இன்ஸ்பெக்டர் சேட்டை ஓரமாக உட்கார வச்சுட்டு விசாரிச்சது முழுக்க ரவிக்குமார். அப்ப அன்னைக்கே வந்து இந்த கேஸை கேட்டு முடிஞ்சிருக்கும்ல.
முடிஞ்சிருக்கலாம், அதான் கேட்குறேன் நான்.
இன்னொன்னு என்ன இருக்கு, இன்னைக்கு ஒரு 2 மணி நேரம் விசாரிச்சாங்க. 2 மணி நேரத்தில் இந்த வழக்கு சம்பந்தமான எல்லா கேள்விகளையும் கேட்டு முடித்து விட்டார்கள். எவ்வளவு நேரம் ஆக போகுது? இதுக்கு 5 நாள் கஸ்டடி. இது எதுக்குன்னா திருப்பி திருப்பி கஸ்டடி எடுத்து இது மாதிரி ஏதாவது சோத்துல கலந்து கொடுத்து மொத்தமாக சோழியை முடிக்கிறது தான் இவர்களோட திட்டம். அதனால தான் ஒவ்வொரு வழக்காக
இப்போ என்கொயரின்ற பேரில் மறுபடியும் ஒவ்வொரு வழக்கும் கூப்பிடுவாங்க தானே?
நிச்சயமா அதுதானே உங்களோட நோக்கமாக இருக்க முடியும்.
ம்
இன்னைக்கு உங்களுக்கு தெரியுங்க, இந்த இதில் என்கிட்ட விசாரிக்கிறதுல என்னங்க இருக்கு? நான் என்ன சொல்ல போறேன்னா தான், நான் ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக அந்த நீலப்பட தயாரிப்பாளர் அலுவலகத்துக்கு வந்து அவனை அடித்து 1 லட்ச ரூபா பிடுங்கணும்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கலாங்க. ஆமாம் சார், நான் பிடுங்கினேன் சார், நான் ஒத்துக்குவேன். யார் ஒத்துக்குவா இல்லையா?
புரியுது.
என்ன கேட்க போறீங்க என்கிட்ட? எந்த அக்யூஸ் ஒத்துக்குவான்? எந்த அக்யூஸ் வேணாலும் இருக்கட்டுங்க. ஆமாம் சார், நான் இதை பண்ணேன் சார். எப்படி?
இல்லை, அதுவே constitution against, you cannot be force against testimony against yourself இல்லையா?
Yes, Article 20 subclass 3ல right to silence is a fundamental right. I cannot be compelled to depose against myself. அப்போ என்ன கஸ்டடி எடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆனால் இவங்க நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டடி எடுத்து இது போல சோத்துல எதையாவது கலந்து கொடுத்து மொத்தமாக சோழியை முடிச்சணும். இதோட இவன் தொல்லையே இருக்கக்கூடாது. ஏன்னா என்கவுண்டர் பண்ணுறது it is not easy.
Correct.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸில் அக்யூஸ்ட் மாதிரி தூக்கிட்டு போயிட்டு ஒரு துப்பாக்கி வச்சிருந்தா துப்பாக்கி வச்சிருந்தாருன்னா என் கதையில் சொல்றது அவ்வளவு எளிதல்ல. இது இன்னும் எளிதல்லவா?
ஆமாம்.
இதற்காக தான் மீண்டும் மீண்டும் கஸ்டடி எடுக்கணும். அடுத்து அடுத்து மீண்டும் கஸ்டடி எடுத்து சிறையிலேருந்து ஒரு 6 மாதம் 7 மாதம் ஜெயிலேருந்து வெளியிலே வராமல் வச்சிருந்து உணவில் எதையாவது கலந்து கொடுத்து இந்த லிவரில் ஸ்ட்ரெஸ் இருக்குன்னாங்களே, இது மாதிரி லிவரை மொத்தமாக டேமேஜ் பண்ணி.
இல்லை, லிவரில் ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது சரி தோழர், I don't know, I know that you don't smoke and you ஆல்கஹாலும் இல்லை.
no நோ
அப்புறம் எப்படி ஸ்ட்ரெஸ் வருது லிவரில்?
சொல்லுங்க.
ஃபேட்டி லிவர்னாலும் இதை ஒத்துக்க முடியாதே.
ஆமாம், எப்படி திடீர்னு உங்களுக்கு தெரியும், அந்த ஹார்ட் ப்ராப்ளம் வந்ததுலேருந்து டயட் அவ்வளவு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ஆமாம்
ரைஸே எடுக்கிறது இல்லை, ஃபேட்லேருந்து எல்லா பாயிண்ட்ஸும் வைட்டல் ஆவரேஜஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக வச்சுருந்தேன். 10 நாளில் எப்படிங்க இவ்வளோ மோசமாக மாறும் உடம்பு? எப்படி மாறும் சொல்லுங்கள்? சாதாரண உணவு தானே சாப்பிட்டேன், இவ்வளவு மோசமாக மாற வேண்டிய தேவை என்ன? நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைகிளிசரைட்ஸ் லெவல்லாம் அப்நார்மலி ஹை.
ஆமாம்.
அவ்வளோ பர்ஃபெக்டாக வச்சுருந்தேன் நான் டயட்டு. 15 நாளில் எப்படி இவ்வளவு மோசமாக உடல்நிலை மாறும்? எனக்கு அவர் இந்த சொன்னவர் மீண்டும் மீண்டும் இன்சிஸ்ட் பண்ணார்,
இனிமே கஸ்டடி போகும்போது சார் நீங்கள் ஒரு வாய் நான் ஒரு வாய் நான் ஒரு வாய்.
அதை பண்ணி தான் ஆகணும், இனிமேல் அதை பண்ணி தான் ஆகணும். நீங்கள் என் கண்ணு முன்னாடி சாப்பிடுங்கன்னு சொல்லணும், என் கண்ணு முன்னாடி சாப்பிடுங்கன்னு சொல்லணும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த கவரை வச்சுட்டு போகிற வேலையெல்லாம் வேணாம் சார், நீங்கள் சாப்பிடுங்க, இங்கே அப்போ தெரிஞ்சிடும்ல, நீங்கள் சாப்பிடுங்க. அவர் அப்போ பேசும்போதெல்லாம் ரொம்ப சார் உங்களை பார்த்துக்கிறது தான் சார் என் கடமை அப்படி இப்படிலாம் அந்த ஸ்டேட்டு இன்ஸ்பெக்டரு அப்படியே சார் எங்களுக்கு வேறு வழி இல்லை சார், மேலே சொல்கிறாங்க, மேலே எடுத்த ப்ரெஷர் தான் நாங்கள் செய்கிறோம் அப்படி இப்படிலாம் சொன்னாங்க.
மேலெடுத்தது ப்ரெஷர் சார்.
இதனால தான் நான் இந்த அளவு மோசம் பண்ண மாட்டாங்கலாம் நான் நினச்சிருந்தேன்.
எனக்கு அவர் இன்சிஸ்ட் பண்ணாங்க. என்கிட்ட சொன்னவர், இல்லை சங்கர் நீ தயவுசெய்து நான் சொல்கிறத கேளு, இந்த ஹீமட்டாலஜி கம்ப்ளீட்டாக அந்த டெஸ்ட் எடு, பிளட் டெஸ்ட் எடு, அதுக்கு அப்புறம் தான் நான் வந்து ஃபீவர் வந்ததை கனெக்ட் பண்ணி பார்க்குறேன்.
இதுக்கப்புறம்
ஸோ இது இந்த இன்ஃபெக்ஷனோட சிம்டம்ஸ் என்னன்னு கேட்குறது, ஃபர்ஸ்ட் சிம்டம் ஃபீவர்.
ஆமாம்,
கஸ்டடியில் நார்மலாக படுத்துக்கிட்டு இருக்கிறேன், திடீர்னு என் ஃபீவர் வருது. அப்போ எனக்கு இன்ஃபெக்ஷன் நடந்ததே சைதாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் கஸ்டடியில் தான் அப்படின்றது எனக்கு அதற்கு பிறகு தான் தெரிய வந்தது. இது வெளி உலகத்துக்கும் மக்களுக்கும் இது தெரிய வேண்டும்ன்றதுக்காக தான் அன்றைக்கி
டாக்டர் இந்த ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு கன்சல்ட் பண்ணிட்டீங்களா? Did you take medications?
Further test எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த Test நான் டாக்டர்கிட்ட அனுப்பிச்சிட்டேன்.
Okay okay.
நாளைக்கு மீண்டும் நான் தான் இன்றைக்கி மருத்துவருக்கு போயிருக்க வேண்டியது, கஸ்டடி கூப்பிட்டு போக முடியாமல் பண்ணிட்டாங்க. நாளைக்கு மீண்டும் மருத்துவரை சந்திக்க செல்கிறேன். அதற்கு பிறகு ஃபர்தர் டெஸ்ட்டு பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பண்ணால் தான் தெரியும் டேமேஜ் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை இனிதான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
தொடர்ந்து பேசுவோம் தோழர். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி நன்றி.